Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனலில் அமுக்குராங்கிழங்கனுடைய மருத்துவ குறிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். அமுக்குராங்கிழங்கு பார்த்தீங்கன்னா பல மருத்துவ குணங்களை உள்ளடக்கியுள்ளது. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக ஒவ்வொன்றா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகளுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. அதாவது அமுக்குராங்கிழங்கு நம்ம வீடியோவில் காட்டுறோம். இதை நல்லா இடித்து பொடியாக அரைச்சி எடுத்துக்காங்க. எடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாலில் கலந்து கொதிக்க வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. இப்படி டெய்லியும் நீங்கள் இரவு நேரத்தில் சாப்பிட்டாலும் சரி அல்லது பகல் நேரத்தில் சாப்பிட்டாலும் சரி, டெய்லியும் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய நரம்புகள் முழுமையாக இரும்பு மாதிரி நல்ல உறுதியாகும். அந்தளவுக்கு நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டது. மூளையின் செயல்பாட்டை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியதுங்க. மேலும் நம்மளுடைய உடல் உஷ்ணத்தை முழுமையாக வெளியேற்றி உடலை நல்ல உற்சாகமாக வைத்திருக்கக்கூடியது தான் இந்த அமுக்குராங்கிழங்கு. இந்த அஸ்வகந்தா என்று சொல்லுவாங்க. ஏன்னா அஸ்வம் என்றால் குதிரை என்று பொருள். குதிரையினுடைய பலத்தை நமக்கு தரக்கூடியது. அது தாம்பத்தியத்திலே ஆகட்டும் அல்லது உடல் பலமாகட்டும் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. உடல் பலத்தை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். தாம்பத்தியத்திலையும் நல்ல செயல்பாட்டை தரக்கூடியது. அதே மாதிரி தாம்பத்தியத்தின் போது விரைப்புத்தன்மையை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியதுங்க. நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு விரைப்புத்தன்மையை தரக்கூடிய ஒரே பொருள் இந்த அமுக்குராங்கிழங்கு தான். இதை நீங்கள் டெய்லியும் சாப்பிடுங்க. ரொம்ப சீக்கிரமாக, அதாவது ஒரு பத்து நாளையிலேயே உங்களுக்கு முழுமையான பலனை தரும்.